நான் உன்னை கூட்டிட்டு போகணும்னு நினைச்ச இடம் இது இல்லை கண்மணி. அப்ப நம்ம அந்த தீவுக்கு போக முடியாதாங்க? இங்க ஆள் நடமாட்டமே இல்லையே. நம்மளோட போன் எல்லாமே போயிடுச்சுங்க. நம்ம எப்படி இப்போ யாரையாச்சும் கான்டாக்ட் பண்றது? நான் ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு பார்த்தேன். கடைசியில இயற்கை எனக்கு வேற சர்ப்ரைஸ் கொடுத்துருச்சே. கண் முன்னாடியே இவ்வளோ தண்ணி இருக்கு, ஆனா நம்மளால அதுல இருந்து ஒரு சொட்டு கூட குடிக்க முடியல பாருங்க. தண்ணி தான் குடிக்க முடியாது, ஆனா நம்ம பசிக்கு மீன்லாம் இருக்கும், கொடுத்தத சாப்பிட்றியா? ஆனா பச்சையா தான் சாப்பிடணும், பரவாயில்லையா? சரி சரி, நீ கொஞ்சம் பொறுத்துக்கோ, ஏதாச்சும் சாப்பிட்ற மாதிரி கிடைக்குதான்னு நான் போய் பார்த்துட்டு வரேன். அன்பு கண்மணி ரெண்டு பேரோட போனும் ரீச்சே பண்ண முடியல. அவங்க வேற எங்க போறாங்கன்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே. என்ன எல்லாரும் விளையாடுறீங்களா? ரெண்டு பேரும் காணும்னு வேற சொல்றீங்க, எங்க போனாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அவங்கள தேடி கண்டுபிடிக்காம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அவங்க எங்க போனாங்கன்னு உனக்கு தெரியாதா? இல்ல தெரியாத மாதிரி நடிக்கிறியா? நீதான் மருமக பாசத்துல பொங்கி வழிவியே, உனக்கா தெரியாது? இவர் வேற எங்க போனாருன்னு தெரியலையே. எங்க நீங்க எங்க இருக்கீங்க? நான் கூப்பிடுறது கேக்குதா? என்ன இப்படி தனியா விட்டுட்டு போலாமா? இந்த தீவுல நான் உங்களை எப்படி தேடுவேன்? அந்த பக்கம் கொஞ்சம் தென்னை மரம் இருந்துச்சு, அதான் உனக்கு பறிச்சு இளநீ எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்தா. ஏங்க இங்க பாருங்களேன், டார்ச் இருக்கு, லைட்டர் இருக்கு, இளநீ வெட்டுங்க, ரொம்ப பசிக்குது. இன்னைக்கு நைட்டும் நமக்கு கேம்ப் ஃபயர் தானா?